அனைவருக்கும் ShivanShakthi ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் dhanusu ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஐந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்கள் வாழ்க்கையில இக்காலம் சாதகமா இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். dhanusu ராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஐந்து நாட்கள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பணவரவு அப்படிங்கிறதுல வந்து சுமாராக தாங்க இருக்கும். செலவுகள் வந்து மறுபுறம் அதிகரிக்கிறதன் காரணமாக மன உளைச்சல் ஏற்பட்டு அன்றாட பணிகளில் கவனத்துடன் ஈடுபட முடியாத சூழ்நிலை உருவாகலாம். அதனால கொஞ்சம் நீங்க வந்து கவனமாக இருப்பது அவசியமாகிறது. கடன்கள் விஷயத்துல கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. திருமண வயதுல இருப்பவங்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமைய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. திருமணம் சுபகாரியம் தொடர்பான நிகழ்வுகள் வந்து சுபமாகவும் மங்களகரமாகவும் அரங்கேறுங்க. அதே சமயம் குடும்ப விஷயங்களை மூன்றாவது நபர்களிடம் சொல்ல வேண்டாம். நண்பர்களின் சந்திப்பு உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில இருக்குங்க. அதே மாதிரி அலுவலகத்துல பார்த்தோம் அப்படின்னா பணிச்சுமை வந்து அதிகமாக தான் இருக்கும். அதனால நீங்க கொஞ்சம் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை மேற்கொள்வது அவசியம். பணிச்சுமை அதிகமாக இருக்கிறதன் காரணமாக உடல் அசதி இல்லை உடல் சோர்வு இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். சக பணியாளர்கள் விஷயத்துல கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. வியாபாரத்துல சில பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியும் இருக்குங்க. பணியாளர்களிடம் தேவையான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு ஓரளவு நிம்மதி தருவதாக இக்காலகட்டம் அமைய பெறலாம். அதே மாதிரி அலுவலகத்துல இறுக்கமான சூழ்நிலை காணப்படதா செய்யும். அப்படிங்கிறதுனால பொறுமையும் நிதானமும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பணவரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். இதன் காரணமாக ஒரு சிலர் வா பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். அதே மாதிரி அந்நியர்களால் குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஒரு சிலருக்கு வந்து சிறிய அளவில் வந்து ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம், இல்லை ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குது. இதன் காரணமாக மற்றொரு புறம் சின்ன அளவில் வந்து மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வழக்குகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த வழக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வராது அப்படின்னு நீங்கள் நினைச்ச கடன் தொகை வந்து வந்து சேருங்க. அதே மாதிரி அலுவலகத்தில் வழக்கமான பணிகளையும் கூடுதல் கவனத்துடன் செய்யறது அவசியமாகிறது. சிறு தவறுகள் ஏற்படவும் அதனால நிர்வாகத்தின் கண்டனத்துக்கு உள்ளாகவும் வாய்ப்புகள் இருக்கு. சக பணியாளர்களை வந்து கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் வந்து சுமாராக தாங்க இருக்கும். பங்குதாரர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் தாமதமாக கிடைக்க பெறலாம். பாக்கிகள் வந்து வசூலாகிறதுல வந்து கொஞ்சம் கால தாமதம் ஆகத்தான் செய்யும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு சற்று அமைதி குறைவான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு நேரம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல சிறிது கால தாமதம் ஆகலாம், கொஞ்சம் தள்ளி போகவும் ஆரம்பிக்கலாம். அதனால கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது சுமாரான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே திட்டமிட்டு செயல்பட பாருங்க. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை விட ரொம்ப முக்கியம், நீங்கள் பொறுமையாக பொறுமையுடன் அணுக வேண்டியது அவசியமாகிறது. பொறுமை காத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாத பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்க முடியுங்க. அதே மாதிரி வீண் செலவுகள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை வந்து மேற்கொள்ள பாருங்க. கடன்கள் விஷயத்துல அதீத கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. அக்கம் பக்கத்துல இருப்பவர்களுடன் வீண் விவாதம் செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. வாழ்க்கை துணையின் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். பயணங்களால ஆதாயங்களும் உண்டாகலாம். அலுவலகத்துல வந்து பணிச்சுமை அதிகரிக்குங்க. சக பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால உங்களுடைய பணிகளை நீங்களே முடிக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. சலுகைகள் கிடைக்கிறதுல காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அதே மாதிரி வியாபாரம், தொழில் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் கடுமையாக பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம். பணியாட்களால பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. பங்குதாரர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டமா இந்த காலம் அமைய பெறலாம். இருப்பினும் வந்து கொஞ்சம் கவனமா நீங்க செயல்பட வேண்டியது அவசியம். என்ன மாதிரியான விஷயங்கள் குடும்ப பெண்களுக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு பார்த்தோம்னா, கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அன்பு, அந்யோன்யம், குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய திறமை, அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் தங்கள் பேச்சை கேட்டு நடக்கிறது, இது போன்ற விஷயங்களால உங்களுக்கு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு வீட்டு வேலை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி அலுவலக வேலையும் கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்கும்.
அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு விஷயம் சலுகைகளோ இல்லை எதிர்பார்த்த ப்ரமோஷன், ஊதிய உயர்வு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்க்குறீங்க அப்படின்னும் போது அதில் காலதாமதம் ஏற்படும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. பெண் பெண்களை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை வந்து அதிகரித்து தான் காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுலையும் காலதாமதம் ஏற்படத்தான் செய்யும். அதனால் அதை நினைத்து நீங்கள் பெரிய அளவில் வந்து கவலை கொள்ள வேண்டாம். இது இந்த ஒரு இருபத்தைந்து நாட்கள் வரைக்கும் தான். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன ஒரு முயற்சிகள் பண்ணாலும் அது காலதாமதம், இழுபறி போன்ற விஷயங்களில் தான் இருக்கும். சிறிது காலம் நீங்கள் தள்ளி போடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் நினைத்த மாதிரி அனைத்துமே உங்களுக்கு நடைபெற வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்துல அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம். திருமண வயதில் இருக்கக்கூடிய மகன் அப்படி இல்லை மகளுக்கு வந்து வரன் தேடக்கூடிய முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சுபமான சுப நிகழ்வுகள் வந்து அரங்கேறக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும் அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. அலுவலகத்தில் வேலைச்சுமை அதிகரிக்கும். ஆனாலும் அதிகாரிகளினுடைய பாராட்டுக்கள் கிடைக்கிறது வந்து உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. ஆனாலும் என்னதான் பாராட்டு ம பாராட்டு உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கிறதுல வந்து காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அதே மாதிரி வியாபாரம், தொழில் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் சுமாரான பலன்கள் தான் இருக்குது, சுமாராகத்தாங்க இருக்கும். அதே மாதிரி வந்து கடையை வந்து வேறு இடத்துக்கு மாற்றக்கூடிய உங்களுடைய முயற்சி நல்லபடியாக நடந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சக பணியாளர்கள் மத்தியில் வந்து உங்களுக்கு சில வி விவாதம் இல்லை வாக்குவாதம் எதிர்பா இதெல்லாம் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து கருத்து மோதல்கள் வந்து சக பணியாளர்கள் மத்தியில் உருவாகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வந்து உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களோ, குடும்ப ரகசியங்களோ, குடும்பம் தொடர்பான மற்ற விஷயங்களையோ சக பணியாளர்கள் மத்தியில் வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது பிரச்சனையை மற்றொரு புறம் ஏற்படுத்திவிடும். அதே மாதிரி வருமானம் அப்படிங்கிறது வந்து எதிர்பார்த்தபடி இருக்காது அப்படிங்கிறதுனால வெளியில கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுங்க. சிறு அளவில் உடல்நலக்குறைவு ஏற்படலாம். உறவினர்கள் வகையில் குடும்பத்தில் வந்து கலகமோ அப்படி இல்லைன்னா சில பிரச்சனைகளோ தோன்றதான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி மனதில் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி இனம் தெரியாத குழப்பங்கள், ஒரு விதமான பய உணர்வு, மரண பயம் இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படலாம். தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். இந்த மாதிரியான நேரங்களில் கொஞ்சம் வந்து கூடுதல் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் யோகா, தியானம், உடற்பயிற்சி மேற்கொள்வது, பிடித்தமான இனிமையான பாடல்களை கேட்கிறது, இல்லை இறைவனினுடைய நாமத்தை உச்சரிப்பது போன்ற செயல்களில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா இது மாதிரி இனம் தெரியாத குழப்பமோ, பயமோ, அச்சமோ, படபடப்போ இல்லை பரபரப்போ அப்படி இல்லைன்னா உணர்ச்சி வசப்படுறதோ போன்ற உணர்வுகள் வந்து தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக தேவையில்லாத பிரச்சனைகள்லையும் இருந்து நீங்கள் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து கடுமையாக நீங்கள் உழைச்சா மட்டும்தான் நீங்கள் உங்களுடைய வியாபாரத்திலையோ தொழிலையோ நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபத்தை உங்களால் காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் வியாபாரத்தில் வந்து முதலீடு செய்வதற்கான நேரம் வந்து இது சரியான நேரம் கிடையாது. அதனால் கொஞ்சம் வந்து முதலீடு செய்யக்கூடிய விஷயத்தை கொஞ்சம் தள்ளி போடுவது அவசியமாகிறதுங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து பொறுப்புகளை நிறைவேற்றுறதுல வந்து சில சிரமங்களை வந்து சந்திப்பாங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களும் வேலையையும் குடும்பத்தையும் வந்து நிர்வகிக்கிறதுலையும் சில சிரமங்கள் வந்து உருவாக செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா யோக நரசிம்மரை வழிபட்டு வருவதன் மூலமாக அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது.